அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களை பிறக்கப் போகின்றது 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு. அதிலும் குறிப்பாக மற்ற எந்த ராசிக்குமே கிடைக்காத ஒரு வரமும் வாய்ப்பும் 2026இல் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்க போகுதுங்க. உங்கள் குடும்பத்தில் நடக்க போகின்ற மிக முக்கியமான மாற்றமும் அதிர்ஷ்டமும் குறித்து இன்றைய பதிவில் பார்த்துடலாம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களை, உங்கள் ராசியில் 2026இல் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய ஒரே கிரகம்னா அது குரு பகவான்க. முழு சுபர் குரு பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்காரு. அது 2026ஆம் ஆண்டு தொடக்கத்தில். ஆனால் அந்த குரு பகவானுக்கு சூரியனுடைய பார்வை தனுசு ராசியிலிருந்து கிடைக்குதுங்க. சூரியனை குருவும் திரும்பி பார்க்குறாரு. அப்போ குருவும் சரி சூரியனும் சரி சரி சப்தமாக பார்வையாக பார்க்கும்போது இந்த 2026ஆம் வருஷம் பார்க்குதுங்க. இதில் மாபெரும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சூரியன் உங்களுக்கு எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்த்தா மூன்றாம் வீடான சிம்ம ராசிக்கு அதிபதிங்க. அப்போ வெற்றி வாய்ப்பினை, ஒரு மாற்றத்தினை, இடமாற்றத்தினை கொடுக்கக்கூடியவர்னு சொல்லலாம். ஏழாம் வீட்டில் இருந்து அவர் உங்களை பார்க்குறாரு. உங்கள் ராசியில் இருக்காரு குரு பகவான். அவரும் ஏழாம் வீடான தனுசு ராசியோட அதிபதி தாங்க. அப்போ திருமண வாழ்க்கைக்காக ஒரு இடமாற்றம், மனைவிக்காக கணவனுக்காக வேலையை மாத்துறது, ஒரு வீட்டினை மாத்துறது, ஊரை மாத்துறது போன்ற விஷயத்துல ஈடுபடுவீங்க. கணவனும் மனைவியும் சேர்ந்து சில காரியங்களில் செய்யும்போது அது உங்களுக்கு வெற்றியாக கிடைக்குங்க. அது வேலையாக இருக்கலாம், சொத்து விஷயமாக இருக்கலாம், நிச்சயமாக இந்த மாதிரி விஷயம் கிடைக்குங்க. அதுபோல் திருமண வாழ்க்கையில் வழக்குகள் இருந்ததுன்னா அது போயிட்டு இருந்தால் அதில் வெற்றி என்பது உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் சனி பகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு மீன ராசியில். இந்த 2026இல் சனி பெயர்ச்சியும் கிடையாது, ராகு கேது பெயர்ச்சியும் கிடையாது. அப்போ அதே வீட்டில் தான் சனி பகவான் இருக்க போகிறாரு. இதில் நல்ல விஷயம் என்னன்னா, ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பெயர்ச்சி நடந்து கடகராசியில் போய் உச்சமடைவார் குரு பகவான். அவருடைய 9ஆம் பார்வையானது சனி பகவானுக்கு கிடைக்குங்க. அப்போ 2026இல் சனி தனித்து இல்லை, குரு பகவானுடைய பார்வையை பெற்று 10ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அப்போ தொழிலில் மாற்றம் என்பது உண்டு, அதுவும் ஏற்றமாக உண்டுங்க. அப்போ தொழில் விஷயத்தில் மிகப்பெரிய நன்மை கிடைக்க போகுது. நீங்கள் எஃபர்ட் போட்டு கடின உழைப்பு போட்டு தொழில் ரீதியாக செஞ்ச விஷயங்களுக்கெல்லாம் நன்மைகள் கிடைக்கும், லாபம் கிடைக்கும்.
அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு ஏற்பட்ட மருத்துவ செலவு குறையுங்க. உடல்நல பிரச்சனைகள், நோய் பிரச்சனைகள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். மேலும் குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நிச்சயமாக நடக்குங்க. ஏன்னா ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் உச்சம் அடைகிறாரு. அப்போ குடும்பத்தில் thirumanam, kulanthai பாக்கியம் என நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் கிடைக்கும். மேலும் கார் வாங்குறது, தங்க நகை வாங்குறது போன்ற விஷயங்கள் நடக்குங்க. அது உங்களுக்கு அன்பளிப்பாக, பரிசாக கிடைக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. கௌரவ விருதுகளும் கிடைக்குங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்க ஆன்மீகம், சேவை போன்ற விஷயத்தில் இருந்தீங்கன்னா அதில் மாபெரும் பேர் புகழ் உங்களுக்கு கௌரவம் இதெல்லாம் கிடைக்குங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் தொழில் ரீதியாக நஷ்டம் இருந்துச்சுன்னா அது சரியாகி கிடைக்க வேண்டிய pana varavu மீண்டும் வருங்க. அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒன்பதாம் வீட்டில் ராகு இருக்காரு. அவர் கும்பராசியில் இருக்கார். அதை குரு பகவானுக்கு எட்டாம் வீட்டில் இருக்கிறாருங்க. அப்போ பண வரவுக்காக, பிள்ளைகளுக்காக சில சண்டை யுத்தம் செய்ய வேண்டி இருக்குங்க. ஒரு பதவிக்காக போராட வேண்டி இருக்கலாம். அந்த போராட்டம் உங்களுக்கு நிச்சயம் வெற்றியை தருங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை, இதுக்கு மற்றவங்க குறுக்கு வழியில் தட்டி பிடிக்க வாய்ப்பு வருங்க. அதுக்காக நீங்கள் ஃபைட் பண்ண வேண்டி இருக்கும். உங்கள் பதவி வாய்ப்பு, promotion இதையெல்லாம் நீங்கள் சண்டை போட்டாவது பெற வேண்டி இருக்கலாம். கேது பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சிம்ம ராசியில் இருக்காருங்க. அவருக்கும் மாற்றம்ங்கிறது இல்லை. உடன் பிறந்தவங்களால் ஏற்பட்ட பிரச்சனை நிச்சயமாக குறையும். உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டிய விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருந்துக்கோங்க. ஒரு காம்படிட்டிவ் exam உக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, இதில் எல்லாம் அதிக அக்கறை கவனம் தேவை. மற்றவங்க உங்கள் வெற்றி வாய்ப்பினை தட்டி பறிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் குடும்பஸ்தானத்தில் குரு உச்சமாக இருக்கார் 2026இல். அதுவும் இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு. அப்போ குடும்ப ரீதியாக யாருக்குமே கிடைக்காத ஒரு தன பிராப்தி யோகம்ங்கிறது மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டுங்க. வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக அது கிடைக்கும். வாரிசு யோகம் உண்டு, திருமண யோகம் உண்டு. சுபகாரியங்கள் நிச்சயமாக நடக்க வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தில் பணப்பிரச்சனை, பணத்தட்டுப்பாடு இதெல்லாம் நீங்கும். 2026இல் நீங்கள் முக்கியமாக வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தா அது குரு பகவான் தாங்க. ஆலங்குடி சென்று குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமைகளில் யாருக்காவது அன்னதானம் செய்யுங்க. அது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு பெற்றுத்தரும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.